திமுக கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அறிவித்தவாறு 70 வயதை நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் மாணிக்கம் தெரிவித்தார். மயிலாடுதுறை தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் 45ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஆண்டு பேரவை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் மாணிக்கம் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் மாணிக்கம் கூறுகையில், ஓய்வு பெற்ற அலுவலர்களுக்கு வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிதியை 2.50 லட்சமாக தமிழக அரசு உயர்த்தி வழங்க வேண்டும். கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அறிவித்தவாறு மாநில அரசு ஓய்வூதியர்களுக்கு 70 வயதை நிறைவடையும் போது அவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம், 10% கூடுதல் குடும்ப ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு வழங்குவதைப் போன்று 1000 ரூபாய் மருத்துவப்படி, குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 ரூபாய் ஆகியவற்றை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றார். இக்கூட்டத்தில் 22 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
வயது முடிந்தவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம், 10% குடும்ப ஓய்வூதியம் வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். அந்த வாக்குறுதியை கடந்த 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் விடுபட்டுள்ளது. அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக உயர்த்தி 70 வயது முடிந்தவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியமும் கூடுதலான குடும்ப ஓய்வூதியமும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தெரிவித்தபடி இன்று 2004க்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்கி அவர்களுடைய வாழ்வு சிறக்க, வாழ்வாதாரம் சிறக்க உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.